இந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ சித்தர்கள் தோன்றி இருக்கின்றார்கள். நம்முடைய மரபில் பதினெட்டு சித்புருஷர்கள் என்று சொல்லுகின்றார்கள். பாரதி சொல்லுகின்றான், எனக்கு முன்னே பல சித்தர்கள் இருந்தார்கள் அப்பா என்று சொல்லுகின்றான். மூட்டை சாமிகள் அஷ்டமா சித்திகளும் கைவரப்பெற்ற ஒரு மாபெரும் இந்த நூற்றாண்டு காண முடியாத ஒரு மாபெரும் சித்புருஷர். இன்று கோடான கோடி மக்கள் அவருடைய சீடர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர் அவ்வளவு வல்லமை பெற்றவராக பழனியிலும் கணக்கம்பட்டியிலும் திகழ்ந்திருக்கிறார். ஆரம்ப காலத்தில் பழனி கல்லூரிக்கு முன்னே இருக்கும் பொழுது ஒரு சிலர் சந்திச்சார்கள். அவர் அப்பொழுதே சொல்லுவார், நான் தான் பழனிசாமி, மலையில் இருக்கிற பழனி ஆண்டி நான் தான் என்று சொல்லுவார். உலகத்தில் இருக்கக்கூடிய சீரடி சாய்பாபா எல்லாவற்றினுடைய ஆற்றலும் ஒருங்கே பெற்றவர் தான் நம்முடைய பழனிசாமி என்று சொல்லக்கூடிய மூட்டை சுவாமிகள். அந்த மூட்டையை நான் ஒரு முறை கேட்டிருக்கிறேன், ஏன் இந்த மூட்டையை சுமந்துக்கிட்டே இருக்கீங்கன்னு. மக்களுடைய வினையை சுமப்பது எனக்கு ஒரு பாரம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அதுபோல் இடதுபுறம் அந்த மூட்டை இருக்கும், அது சுவாசம் வாசி யோகத்தை அவர் செய்து கொண்டே இருப்பதாக சொல்லுவார். ஒரு முறை என்னை கொடைக்கானலுக்கு வா போகலாம் என்று அழைத்தார். நாங்கள் இருவரும் சென்றோம். அப்பொழுதுதான் அவருடைய வல்லமையை முழுமையாக காட்டினார். எதிரே வந்த யானை கூட்டங்களை கை காட்டி நிறுத்தி அவை அனைத்துமே சாமியை கண்டவுடனே படுத்து விட்டன. அப்புறம் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அதை நெற்றியில் ஓம்னு எழுதி அனுப்பி விடுகிறார். ஒரு முறை கல்லூரிக்கு முன்னர் நான் நின்று கொண்டிருக்கிறேன். சாமி அந்த மூட்டையை மரத்து மேலே தொங்க விட்டுட்டு இருக்கிறார். ஒருத்தர் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா ரூபா கட்ட வைக்கிறார். இந்த சனியனை ஏன்டா இங்கே கொண்டு வந்த அப்படின்னாரு. உடனே அவர் வச்சுட்டு போயிட்டார். மாலை மூன்று மணிக்கு அந்த பகுதியிலே போகக்கூடிய குதிரை வண்டி, மாட்டு வண்டி, பழனி டு திண்டுக்கல் போகிற பஸ்ஸு டிரைவர், கண்டக்டர் எல்லாருக்குமே நூறு ரூபாய் நூறு ரூபாயாக கொடுத்து ஒரு மணி நேரத்தில் அந்த பணக்கட்டு கரைந்தது. காரணம் என்ன என்று கேட்டால், அவர்